கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்க்கிறேன் தேனுடைய அரவணைக்கும் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமன்ற புத்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஆறை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் தும்மா நினைவுகள் கர்த்தருக்கு அறிவுறுப்பானவிகள் சுத்தமான வார்த்தைகளோ இன்பமானவிகள் சும்மா நினைவுகள் கர்த்தருக்கு எப்படி இருக்குதான் அருப்பாய் இருக்கிறான் நீதிமானுடைய வார்த்தைகளோ கர்த்தருக்கு இன்பமாய் இருக்கிறதாம் பிரியமானவர்களே உங்கள் நினைவு எப்படியோ அப்படியே உங்கள் வாழ்க்கையும் இருக்கும் என்று வேதம் செல்கிறது பிரியமானவர்களே துன்மார்க்கன் யார் கடவுளுக்கு பயப்படாதவன் வேதத்துக்கு கீழ்படியாதவன் உலகத்தின் கட்டுப்பாடுகளுக்கு சட்டங்களுக்கு கீழ்படியாதவன் பெற்றோரை நிந்திப்பவன் பெற்றோருக்கு கீழ்படியாதவன் பாவ உணர்வு இல்லாதவன் அப்படிப்பட்ட துன்மார்க்கனுடைய நினைவு கர்த்தருக்கு அருறுப்பாடு அவன் நல்லது நினைக்க மாட்டான் விரைவில் கெடுக்க வேண்டும் வழி வாங்க வேண்டும் தீய வழி நடக்க வேண்டும் தீமையான காரியங்கள் செய்ய வேண்டும் என்று அவன் அதையே திண்டித்துக் கொண்டிருப்பான் அவன் நினைவு அதையே யோசித்துக் கொண்டிருக்கும் எதை அவன் யோசிக்கிறானோ சிந்திக்கிறானோ அதை அவன் செய்வான் அவன் நினைவு கர்த்தருக்கு அருறுப்பானது ஆனால் நீதிமானுடைய நினைவோ வார்த்தையிலோ கருத்தருக்கு இன்பமானது என்று வேதம் சொல்கிறது பெரிய நீங்கள் யார் நான் யார் துன்மார்க்கமான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா தெரியுமார்களே வேதம் சொல்கிறது துன்மார்க்கனுடைய வழி நில்லாமலும் பரியாத்துக்காரர் உட்காரத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் பிரியமாய் இருந்து அவர் வேதத்தை தியானிக்கிற மனசன் வாக்கியவான் என்று சொல்லுகிறதே அவருடைய நினைவு கர்த்தருக்கு இன்பமானது பிரியமானவளே அவருடைய வார்த்தை இன்பமானது பிரியமானவளை அவருடைய வாழ்க்கை துன்மார்க்குமாய் மாறிவிடக்கூடாது பிரியமானவளை ஒரு நாளும் வேதத்தை நாம் தியானிக்கும் பொழுது வாசிக்கும் பொழுது இதை நேசிக்கும் பொழுது இதனுடைய வாழ்க்கையை அத்தியாசிக்கும் பொழுது நம்முடைய நினைவு துன்மார்க்குமாய் மாறிவிடாது பெரியமானவர்களே இல்லை இந்த உலகத்தில் பாருங்கள் ஒரு துன்மார்களுடைய வாழ்க்கை இல்லை நீடித்த வாழ்வு அவனுக்கு கிடையாது வேதம் சொல்லுகிறது இதை துன்மார்கனை தேடினேன் அவன் இல்லை அவன் ஒளிந்து போனான் பாருங்கள் என்னவேதான் சொல்கிறது அன்பானு தேவையான துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணக்கூடாது நாம் சிந்திக்கக்கூடாது நல்லதே சிந்திகள் நல்லது நடக்கும் உங்கள் வாழ்க்கை செழிக்கும் உங்கள் வாழ்க்கை சுபச்சமாய் மாறும் ஸ்ரீமானே இந்த உலகம் துமாக்கத்தில் கிடைக்கிற அக்கிரமத்தில் மூழ்கி இருக்கிறது பெரியமானவர்களே நம்முடைய வாழ்க்கை துன்மார்க்கமாய் இல்லாதபடி நீதிமானாய் வாழ்வுக்கு நாம் பிரயாசப்படுவோம் கர்த்தவங்களுக்கு அறிவு புரிவராக நாம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டு இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசிர்வதிங்க இந்த நாளே பாதுகாத்து கொடுங்க வழிநடத்துங்க இந்த பிள்ளையில் காணப்படக்கூடிய வியாதிகள் கஷ்டங்கள் கடன் பாரங்கள் பிரச்சனைகள் தோல்விகள் பயம் எல்லாத்தின்னாலே எடுத்து போட்டு ஆடுவே சந்தோஷத்தை கொடுங்க சமானத்தை கொடுங்க நான் துன்மார்க்கமாய் வாழக்கூட ஆண்டவரே உமை போல வாழ கிருபை தாருங்க இந்த ஜபத்தை ஏற்றுக்கொள்ளும் எல்லாத்திறமைக்கு விலைக்கு பாதுகாத்துக்கொள்ளும் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லத்தின் பரமத்தவ பண்ணே ஆமே ஆமே கர்த்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமே